முச்சங்கத்தில் தவழ்ந்த தமிழால், என் அங்கத்தில் கலந்த தமிழால், எண்ணிலடங்கா வார்த்தைகளை கொண்டு என்னில் நிறைந்த தமிழால், முத்தமிழ் சொல்லெடுத்து தித்திக்கும் தேன் தமிழில் எத்திக்கும் புகழ் பறக்கும் என் அன்னை மொழியால் அவையோர் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த வணக்கம் கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்று நான் உங்கள் முன் புத்தக வாசிப்பு என்ற தலைப்பில் பேச முன்வந்துள்ளேன். மனிதனின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு எது என கேட்டபோது சற்றும் யோசிக்காமல் ஐன்ஸ்டீன் சொன்ன பதில் புத்தகம். புத்தகம் என்றால் என்ன? புத்து கூட்டல் அகம். அகமாகிய நம் உள்ளத்தை தூய்மையாக்கி புதிதாக்குவதே புத்தகமாகும். ஆனால் இன்று புத்தகங்களை வாங்கி வந்து அலமாரில் நிரப்பி வைக்கிறோம். எங்கள் வீட்டிலும் புத்தக அலமாரி இருக்கிறது என்று சொல்லிக் கொள்வதில் ஒருவித பெருமை கொள்கிறோம். அழகு பொருட்களை வாங்கி அலமாரில் அடுக்கி வைப்பதை போல புத்தகங்களை வாங்கி அலமாரில் அடுக்கி வைப்பதில் ஒரு பயனும் இல்லை. புத்தக வாசிப்பு என்பது மறைந்து போய் புத்தக சேமிப்பு என்பது இன்று ஃபேஷன் ஆகிவிட்டது. பயன்படுத்தாத புத்தகங்கள் கூரில்லாத வாளுக்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கண்டதை கற்றவன் பண்டிதனாவான் என்ற பொன்மொழி வாசிப்பின் முக்கியத்துவத்தை எளிதாக விளக்குகிறது. இன்றைய இளைஞர்கள் வாசிப்பதை நேசிப்பதில்லை. வெறும் பாட புத்தகங்களை மட்டும் படித்து தேர்வெழுதி குறைந்தபட்சம் மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்று ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் போதும் என்ற மனநிலையிலே உள்ளன. வெறும் பட்டத்தை மட்டும் வாங்கி கொண்டு வருவது பேர் படிப்பா? இதை ஔவையார் மிக அழகாக கூறுகிறார். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் மதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினால் போதுமே கல்லாதான் கற்ற கவி. ஒரு மயில் ஆடுறது பார்த்துட்டு இருந்த வான்கோழி தானும் மயில் தான் நினைச்சு ஆடுனா எப்படி கேவலமா இருக்குமோ அதுபோல் நாம் பொருள் புரிந்து படிக்காமல் சிந்தித்து தெரிந்த தலைமுறையாக உருவாகாமல் வெறும் மனப்பாடம் மட்டுமே செய்து பரீட்சையில் மதிப்பெண் மட்டுமே வாங்கி கொண்டு வெளியே வருபவர்கள் வாழ்க்கையில் தோற்றுத்தான் போக வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என் அன்பினிய மாணவ மாணவிகளே, வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மை மட்டுமே இந்த நாட்டை ஆளுகிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனை மழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே மிஞ்ச நிற்கிறது. நூல் என்று நான் சொல்வது புத்தகங்களை. கூர்த்திட்டப்படாத எதுவுமே முனை மழுங்கி போகும். நம்முடைய மூளையும் அப்படித்தான். நம்முடைய மூளை கூர்த்திட்டப்பட வேண்டும் என்றால் தொடர்ந்து நல்ல புத்தகங்களை, பாட புத்தகங்களுக்கு அப்பால் உள்ள புத்தகங்களை படிக்க வேண்டும். ஏன் தெரியுமா?
நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவர் கற்கும்படி, வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி, அறம்படி பொருளைப்படி, அப்படியே இன்பப்படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்றும் சொல்லும்படி என்றார் பாரதிதாசன். படிக்க படிக்க அது படிக்கட்டுகளாக மாறும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வரலாற்று பக்கங்களை புரட்டினால் புத்தகங்களால் தங்கள் வாழ்க்கையின் பாதையை கண்டறிந்தவர்கள் அதிகம் என உணரலாம். சிறை வைக்கப்பட்ட போதிலும் சிறைச்சாலையில் நெப்போலியன் 3000 புத்தகங்களை வைத்திருந்தார். குட்டையான நெப்போலியன் புத்தகம் படித்ததனால் வாழ்விலே உயர்ந்தவனானார். நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதையை படித்துக் கொண்டிருந்தார் சாக்ரடீஸ். தூக்கு கயிற்றில் முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தார் உமர் முக்தாப். ஏன் அவ்வளவு தூரம்? உங்களுடைய மனதிலும் என்னுடைய மனதிலும் நீங்கா இடம் பிடித்த மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் என்ன சொன்னார்? படித்தால் மட்டுமே பாரதால் பாட முடியும் என்று படித்து படித்து சொல்லி நம்மிடம் இறந்தே போனார். 5 மணிக்கு தூக்கில போடணும். பகத்சிங் நடந்த சம்பவம், கதை இல்லை, நிஜம். 4:30 மணிக்கு ஜெயில் சூப்பரன் கூப்பிடுறாரு. அதற்கு பகத்சிங் என்ன சொன்னார் தெரியுமா? லெனினுடைய வாழ்க்கை சரித்திரத்தின் கடைசி அத்தியாயத்தை படித்து கொண்டிருக்கிறேன், நீ தானே என்னை தூக்கில போட போற, படிச்சு முடிச்சுட்டு தான் வருவேன், வெயிட் பண்ணினாரு. இதை நான் ஏன் சொல்றேன்னு தெரியுமா? இறக்க போற அவரே அப்படி படித்தார் என்றார். வாழணும்னு நினைக்கிற நம்ம பரீட்சைக்கு போற மாணவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேணும் என்கின்ற நினைக்கிற நாம் எப்படி படிக்க வேண்டும்? சற்று சிந்தித்து பாருங்கள். இன்று நாம் தலைகுனிந்த அலைபேசி வெளிச்சத்தில் இருந்தால் நாளை நம் எதிர்கால வாழ்க்கை இருட்டாகிவிடும். இன்று நாம் தலைகுனிந்து நல் நூல்களை படித்தால் நாளை நம் எதிர்கால வாழ்க்கை பிரகாசமாகிவிடும். வாசிப்பு உலகை நேசிக்க வைக்கும், ரசிக்க வைக்கும், பொறுமை உண்டாக்கும், எதையும் தெளிவாக புரிந்து கொள்ள மனப்பக்குவத்தை கொடுக்கும். மொத்தத்தில் வாசிப்பு உலகை நம்பசமாக்கிவிடும். எனவே நம் மாணவர்களே, நல் நூல்களை படிப்போம், இந்த உலகை நம்பசமாக்குவோம் என்று கூறி எனது உரை நிறைவு செய்கிறேன். பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்தனை பேரையும் சிறந்தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம். தமிழே என்றும் என் முழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.